மோசேயை பயன்படுத்துறாரு. யாருக்காவது இங்க எண்பத்தொரு வயசு இருக்கா? அப்ப ஆண்டவருக்காக பயன்படுறது எப்போ வேணா பயன்படுத்தலாம். எண்பத்தோரு வயசுல இருபது லட்சம் ஜனங்களை அதிகாரத்தோட வழி நடத்துறாரு. மோசேய வேதம் சொல்லுது, அவன் சாந்த குணம் உள்ளவன் சொல்லி. ஆண்டவர் எப்படி சொல்றாரு? பூமி எங்கும் இவனை போல ஒரு சாந்த குணம் இல்லைன்னு சொல்லி. ஆனா மோசேயை போல ஒரு கோபப்படுறது யாருமே இல்லை. அவர் பயங்கர டென்ஷன் பார்ட்டி, பயங்கர கோப பார்ட்டி. ஆனா ஆண்டவர் அவனுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு, மோசேயை போல ஒரு சாந்த குணம் உள்ளவன் யாருமே இல்லைன்றாரு. எப்படி பாருங்களேன். ஹல்லேலூயா. காரணம் என்னன்னா, அவர் எங்க அமைதியா இருக்காரு? தேவனுக்கு முன்பு அமைதியா இருக்கிறாரு. நாம தேவனுக்கு முன்பு அமைதியா இல்லைன்னா உலகத்துல கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். இன்னைக்கு யாரெல்லாம் வீட்டுல கத்துறீங்க அப்படின்னா நீங்க எங்க அமைதியா இல்ல, எங்க சந்தோஷமா இல்ல, தேவ சமூகத்துல நீங்க உண்மையா இல்லைன்னு அர்த்தம். உலகத்துல கத்துறீங்கன்னா நீங்க தேவ சமூகத்துல எப்படி இல்ல, உண்மையா இல்ல. இங்க சந்தோஷமா உண்மையா இருந்தீங்கன்னா உலகத்துல நீங்க கத்த வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் மோசே ஆண்டவர் சொல்ற, ஆண்டவரே நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவனா இருக்கிறேன்னு சொல்லி சொல்லும் போது ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு வாயாக ஆரோன் இருப்பான்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி மோசேக்கு ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றாரு, நீ போ, எல்லாவற்றையும் நான் வாய்க்க பண்ணுன்றாரு. ஆனாலும் சில நேரங்கள்ல நம்ம மாம்ச ரீதியான பலவீனத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்றோம். ஆண்டவர் எழுந்து போன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? சொல்லும் அடியன் கேட்கணும்னு உடனே ஓடி போயிடணும். நம்ம பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். என்னால எப்படிப்பா முடியும், நான் எப்படிப்பா இதை செய்து முடிவேன், நீ எதுவும் செய்ய வேண்டாம், நீ நானும் என்ன செய்யணும், அப்படியே வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா மட்டும் போதும், அற்புதத்தை அவர் செஞ்சுக்கிடுவாரு. நம்ம பலவீனத்தை குறித்து பேசுறோம். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு, எனக்கு ஐம்பது வயசாச்சு, என்னுடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்கு, என்னால பாருங்க எழுந்து கொஞ்ச நேரம் நிக்க முடியல. இப்படியே ஆண்டவர் சமூகத்துல எதை குறித்தாலும் என்ன செய்யறான், அவருக்கு முரணாக புலம்பிக் கொண்டே இருக்கிறான். ஆண்டவர் நமக்கு சொல்ற ஒரு விஷயம் தான், எழுந்து போன்னு சொன்னா எழுந்து போயிடணும், புறப்படணும் புறப்படணும், காரியத்தை செய்யணும் செய்யணும். அவருக்கு முன்பாக புலம்பல நம்ம என்ன செய்யணும், விட்டுட்டு துதிக்க ஆரம்பிச்சோம். துதிக்கிறவனுக்கு தான் ஜெயம், புலம்புறவனுக்கு ஜெயம் என்னைக்குமே கிடைக்காது. ஹல்லேலூயா. ஆஹ் வேதம் சொல்ற மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரா? கொஞ்சம் ஜனம் தான் தெரிஞ்சுக்கிட்டாரா. அதுக்கு கொஞ்சம் பலன் இருந்தா போதும், ஆண்டவர் உங்களை வச்சு என்ன செஞ்சிருவாரு, மகா பெரிய காரியத்தை செய்வார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். இப்பயும் நம்மளை கொண்டு ஆண்டவரால என்ன செய்ய முடியும், எந்த காரியத்தையும் செய்து முடிக்க முடியும். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன். ஹல்லேலூயா. யாருக்கு தெரியும், இங்க இருக்கிற யாரோ ஒரு நாள், யாரோ ஒருத்தவங்க ஒரு நாள் அமைச்சராகலாம், நாளா ஆக முடியுமா? இப்படி ஒரு நாள் நினைச்சவங்க தான் இன்னைக்கு எத்தனை பேர் பெரிய ஆளா ஆயிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நம்மெல்லாம் ஒண்ணுதான் செய்யணும். ஆண்டவரே நீர் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீரோ அதுக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன். என்னுடைய குறைகளை சொல்லி, என்னுடைய பலவீனத்தை சொல்லி, என்னுடைய சூழ்நிலையை சொல்லி அவர்கிட்ட என்ன செய்ய வேண்டியதில்லை, அவரை நான் வருத்தப்படுத்த வேண்டியதில்லை. நீங்க சொல்லுங்கப்பா, உடனே போறேன். ஆபிரகாமா ஏன் ஆண்டவர் அதிகமா நேசிக்கிறார்னா, நீ எழுந்து உன் தாயும் தகப்பனை விட்டு நான் காண்பிக்கிற கானான் தேசத்துக்கு போன்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்றாரு? Obey. Okay, I can understand, I do my work. நீங்க சொல்றதை நான் செய்யறேன், அவ்வளவுதான், என்னுடைய வேலையை நான் செய்யறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயே ஆண்டவர் நம்மகிட்ட எதிராக எதிர்பார்க்கிறாரு. நீ எந்த சூழ்நிலை இருக்குன்னா ஆண்டவருக்கு அவசியமே இல்லை. நீ குழியில இருக்கிறியா, ராஜாவா இருக்கிறேன்னு அவசியம் இல்லை. அவர் சொன்ன தரிசனத்தை அவர் நிறைவேற்றுறதுக்கு எப்பொழுது ஆயத்தமா இருக்கிறாரு. ஆமேன்னு சொல்லுவோம். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஆமேன்னு சொல்லுவோம். அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். இனிமேல் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியுமா முடியாதா? உங்களை ராஜாத்தியா மாத்த முடியுமா முடியாதா? ராஜாக்களை மாத்த முடியுமா முடியாதா? உங்க தலையை உயர்த்த முடியுமா முடியாதா? முடியும், நிச்சயமா முடியும். அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. கடந்த நாட்கள்ல ஆனந்தி கூட ஒரு காரியம் என்னோட சொன்னது. ஒருத்த ஒரு பையன் இன்டர்வியூ போனானா, அந்த இன்டர்வியூ முடிஞ்சு அவனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மற்ற அவனோட போன மற்றவங்களாம் செலக்ட் பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் ஆனந்தி ஒரு காரியம் அந்த சகோதரனுக்கு அந்த தாயாருக்கு சொல்றாங்க ஒரு வார்த்தை, நிச்சயமா அந்த பையன் திரும்பி செலக்ட் ஆவான். அவங்க சொல்றாங்க, அந்த அம்மா, அது எப்படிங்கம்மா இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, செலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, இவனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, எப்படி சாத்தியம்? இல்ல, அவனை செலக்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் தேவன் அதை வாய்க்க பண்ணினார். அன்புக்குரிய மகள் ஆனந்தியுடைய வாயிலிருந்து சொல்லப்பட்ட அந்த தேவனுடைய வார்த்தையை அவர்கள் விசுவாசித்தார்கள். ரிஜெக்ட் பண்ணப்பட்ட இடத்துல தேவன் மீண்டும் அவனை செலக்ட் பண்ண செய்தார். ஹல்லேலூயா. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எல்லா கதவுகளையும் அடைத்தாலும் இயேசு உனக்காக எனக்காக ஒரு வாசலை திறப்பார். அந்த வாசல் ஒருவரும் பூட்டக்கூடாது இருக்கக்கூடிய வாசல். இது எங்கேயோ நடக்குது இல்லைங்க, தேவன் நம்மை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அதை நமக்கு செய்யாதிருப்பாரா? வெளிப்படுத்தல வேத வசனம் சொல்கிறது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட முடியாது. நீ நான் உட்பிரவேசிக்கிற வரைக்கும் அது திறந்துதான் இருக்கும். சில நேரங்கள் சொல்லுவாங்க, அநேகர் சொல்லுவாங்க, இங்க பாருங்க சீக்கிரம் வாங்க, கதவை அடைக்க போறாங்க. இல்லைங்க, அது எனக்காக திறக்கப்பட்ட கதவு. சொல்லுங்க, அது எனக்காக திறக்கப்பட்ட கதவு. நான் உட்பிரவேசிக்கும் அளவு அந்த கதவு ஒருவரால் பூட்ட முடியாது. ஏனென்றால் திறந்தவர் ஒரு மனிதன் அல்ல, வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் எனக்காக திறந்திருக்கிறார். நான் அங்கே உட்பிரவேசித்து அவருடைய மகிமையை காணும் மட்டும், அவருடைய மகத்துவத்தை ருசிக்கும் அளவும் தேவன் எனக்கு செய்வதை நிறுத்தவே மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீதியின் தேவனாய் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் நாம் அவரை மகிமைப்படுத்த.